நான் காங்கிரஸ்காரனா இருக்க வேண்டுமா என்பதற்கு நான் இதை சொன்னாதான் புரியும். நான் இந்த கட்சியில அறுபத்தி எட்டுல மெம்பர் ஆனேன். எழுபத்தி ஒண்ணு தேர்தலே மேல நாலு கேஸ், எழுபத்தி ரெண்டுல திருச்சியில ஒரு போராட்டம் நடக்கிறது அஞ்சாறு கேஸ். இப்படி வாழ்நாள் முழுக்க அடிபட்டு உதப்பட்டு காங்கிரஸ் வந்திருக்கலாம். அவர்கிட்ட போய் கேளுங்க எப்ப காங்கிரஸ் வந்தாருன்னு. யார் யாருக்கு சொல்லணும்னு கேட்டு இப்பதாங்க தெரியுது காங்கிரஸ் வளர்க்கறதுக்கு அவங்க இருக்காங்கன்னு. நான் உங்களை பார்த்து கேட்கிறேன், திமுக ஆட்சி, குறிப்பாக ஜெயலலிதா ஆட்சி தான் மிக மோசமான ஊழல் ஆட்சி திமுக சொல்லுச்சா? அந்த ஜெயலலிதா அமைச்சரவையில் அமைச்சரா இருந்த ராஜா கண்ணப்பட்ட இருந்து, கே கே எஸ் ஆர்ல இருந்து, ரகுபதியில இருந்து, உங்க இந்த ஊர்ல இருக்க பாபு முதல்ல இருந்து பத்து பேர் மந்திரியா இருக்காங்களா? இதே முதலமைச்சர் கரூர்ல எங்க ஊர் குளித்தலையிலையும் தமிழ்நாட்டுடைய வரலாற்றிலேயே இவ்வளவு மோசமான ஒரு ஊழல் பேர்வழி கிடையாது, இவரை விடவே கூடாது அப்படின்னு யாரை சொன்னாரு? செந்தில் பாலாஜி. அவரை மந்திரியாக்குனாங்களா? இவங்களால ஊழல் பேர்வழி இவனை விட மோசமான ஆளே இல்லை என்று சொல்லவங்களெல்லாம் மந்திரியாக்கலாம், அது தப்பு இல்லை. ஆனா எந்த தப்பும் எங்க மேல சொல்லேன்னாலும் காங்கிரஸ்காரனை விடக்கூடாது.